ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி நாற்பத்து மூன்று. ஓம் கஷ்டநாசகரௌஷதாய நமக. கஷ்டத்தை நாசம் செய்யும் மருந்தானவருக்கு நமஸ்காரம். நம் சரீரத்தில் உபாதைகள், நோய்கள் ஏற்படும் போது மருந்துகளை நாடி மருத்துவர்களிடத்தில் செல்கிறோம். சரீர உபாதை ஏதும் இல்லாமல் மனதளவில் எத்தனை எத்தனையோ பாதிப்புகள் ஏற்பட்டு சஞ்சலப்படுகிறோம், அவதிப்படுகிறோம். இந்த பாதிப்புகளிலிருந்து விடுவிக்கும் மருந்துகளை எந்த மருத்துவர்களால் கொடுக்க முடியும்? மனதில் சஞ்சலங்களை போக்கி சாந்தி அமைதி கிடைக்கும்படி செய்து விடுகிறார்கள் சாய்பாபா போன்ற தெய்வீக புருஷர்கள். பாபாவின் பக்தர்களுடைய அனுபவங்களை படித்தால் பாபாவின் முன் வந்து அமர்ந்து அவருடைய பார்வை வட்டத்திற்குள் வந்த மாத்திரத்திலேயே சஞ்சலங்கள் பறந்தோடி மனதில் அமைதியை பலரும் பெற்றுள்ளதை காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.